அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்ம எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தன்னுடைய ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த பாக்கியம் நிறைந்த உம்மத்திலே ஆக்கி வைத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.
ஸல்லல்லாஹு
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நாளும் அளவற்ற கருணையை நியமத்தை நம்மீது பொழிந்து கொண்டே இருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியிலே வரக்கூடிய ஹதீஸ் இது, கவனமாக கேட்கணும். டீ காஃபிலாம் அப்புறம் குடிச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷம் கவனமாக கேளுங்க. நாம் அடுத்தது பயானுக்கு போக வேண்டியிருக்கு. வேறெங்கும் சிந்தனையை சிதற விடாது சொல்லக்கூடிய செய்தியின் பக்கம் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். மாமின் யௌமின் வ லைலத்தின் இல்லா லில்லாஹி மன்னுன் யமுன்னு பிஹி அலா இபாதிஹி வ சதகத்துன். இரவின் எந்த பகுதியானாலும் பகலின் எந்த பகுதியானாலும், இரவோ பகலோ, அதில் ஒவ்வொரு நொடியிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன் அடியார்கள் மீது அருள் புரிந்து கொண்டே இருக்கிறார். மன்னும் என்ற வார்த்தையும் சதகா என்ற வார்த்தையும் சொன்னார்கள். அல்லாஹ் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான், தர்மமாக, பிச்சையாக, உன் புறத்திலிருந்து எதையும் எதிர்பாராமல் அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
சுப்ஹானல்லாஹ்.
சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமா மன்னல்லாஹு அலா அஹதி மின் இபாதிஹி, அல்லாஹ் தஆலா தன் அடியார்கள் யாருக்கும் இது போன்ற ஒரு அருளை கொடுக்கவில்லை, இதைவிட சிறந்த ஒன்றை கொடுக்கவில்லை. அது என்ன? அஃதலு மின் ஐ யுல்ஹிமஹு திக்ரஹு.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்.
அவருக்கு அல்லாஹ் அவருடைய கல்விலே தன்னுடைய சிந்தனையை ஞாபகத்தை உண்டாக்குறான் பாருங்க, இதை விட சிறந்தது எதுவுமே இல்லைன்றான்.
சுப்ஹானல்லாஹ்.
இதை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. மொத்த உலகத்தையே அல்லாஹ் ஒருத்தர் கொடுத்தா சின்னது. இந்த ஊர்லயே பெரிய வீடா கட்டிட்டார் ஒருத்தர், அந்த தெருவுலயே அவர் வீடு தான் பெருசு, அது சின்னது. ஏன்னா உலகமே கொசுவின் ரெக்கைக்கே சமம் இல்லைன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பெருமானார் சொன்னாங்க, ஒமா மன்னல்லாஹு அலா அஹதிம் மின் இபாதிஹி, அல்லாஹ் தன் அடியார்களுக்கு இப்படி ஒன்றை கொடுக்கவில்லை. அஃதல மின் ஐ யுல்ஹிமஹு திக்ரஹு, அவருக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை அவர் கல்புல உண்டாக்குனானே, இதை விட சிறந்த அருள் சிறந்த நிஅமத் எதுவுமே கிடையாதுட்டாங்க ஸல்லல்லாஹு.
அல்லாஹ்.
ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மாளிகை கொடுத்தான், உனக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சின்ன வீட்டை கொடுத்தான், வாடகை வீடு. அங்க உட்கார்ந்து நினைக்கிற, யா அல்லாஹ் இது நீதான் அல்லாஹ் கொடுத்தன்னு நினைச்சேன், இது மேலானது அந்த வீட்டை விட, 100 வீட்டை விட மேலானது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்.
காலையிலிருந்து மாலை வரை எனக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தாங்கிற, அல்லாஹ் நினைக்கிற பாக்கியத்தை கொடுத்தானேப்பா. அவருக்கு அதை கொடுத்தான், அவருக்கு வீடு கொடுத்தான், காரு கொடுத்தான், பங்களா கொடுத்தான், வாசலை கொடுத்தான், கடை கொடுத்தான், வெளிநாட்டு போனாரு சம்பாதிச்சாரு, பதவி கொடுத்தான், பட்டா கொடுத்தான், மந்திரி ஆனாரு. இதெல்லாம் பெருசல்ல. இன்றைய நாளிலே உன்னை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை நினைக்கக்கூடிய பாக்கியம் கொடுத்தான் பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது, அதற்கு ஈடே எதுவுமே இல்லை. அஃதல மின் யுல்ஹிமஹு திக்ரஹு. நீ உணவு அருந்துகிறாய், அந்த உணவு அருந்துகிற நேரத்தில் அல்லாஹ் கொடுத்தாங்கிற உணர்வு ஒரு நிமிஷம் கல்வில வந்துருச்சுன்னா அந்த உணவை விட மேலானது அந்த திக்ரு தான். ஜி, வண்டியில போற, உயர்தரமான வாகனத்துல, பிளைட்ல போற, அல்லாஹ் உன்னை கூட்டிட்டு போறான் ஜி, இதை விட மேலானது அல்லாஹ் நீதான் அல்ல என்னை கூட்டிட்டு போனேன்னு நினைக்கிறீங்களே, அது அதை விட மேலானது.
சுப்ஹானல்லாஹ்.
எந்த நேமத்துகளையா இருந்தாலும் அந்த நேமத்துகளை அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு சேர்த்து அதை அனுபவிக்க வேண்டும். இந்த நேமத்துகளை உலகம் பெருசா பார்க்குது. ஷேகுமார்கள் அல்லாஹ்வுடைய திக்கரை பெருசா பார்க்குறாங்க. உலகம் எதை வைத்து மதிக்குது ஒரு மனுஷனை? அவனுடைய பேங்க் பேலன்ஸ் என்ன, கடை என்ன, எவ்வளோ பெருசு, எவ்வளோ காசு இருக்குது, வீடு பங்களா இருக்குது, அதை பார்த்து உலகம் மதிக்குது. ஷேகுமார்களுடைய நசர் உன் கல்வியில் எவ்வளோ அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கு, அல்லாஹ்வுடைய சிந்தனை யார்கிட்ட இருக்கு. யார் அதிகமாக அல்லாஹ்வை ஞாபகம் செய்கிறாங்க, இவர்தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் மேலானவர். அதிகமாக அல்லாஹ்வை ஞாபகம் செய்யக்கூடியவர். அஸ்ஸாக்கிரீன் அல்லாஹ கசீரம் அஸ்ஸாக்கிராத். அதிகம் அதிகம்னு அர்த்தம் என்ன? இடைவிடாது அல்லாஹ்வை ஞாபகம் செய்ய வேண்டும். வஸ்ஸாக்கிரீன் அல்லாஹ கசீரம் வஸ்ஸாக்கிராத். இவர்கள் அல்லாஹ் தாலாவுக்கு பிரியமானவர்கள். அல்லாஹ் கொடுக்கிற அருட்கொடைகளில் ஆக சிறந்த அருட்கொடை அதுதான். இப்ப நல்லா யோசிங்க, ஷேக நமக்கு என்ன செஞ்சாங்க, ஷேகுமாரன் நமக்கு என்ன அருள் கொடை கொடுத்தாங்கன்னு கேட்குறீங்களே. ஒருத்தர் உங்க பேர்ல ஊட எழுதி வச்சிட்டார், நீ வாழ்நாள்ல மறப்பையா அவரை? ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பெரிய கடை வச்சு கொடுத்து நீயே வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டார், அவர் மறப்பியா? இவர் தாங்க எனக்கு வாழ வச்சோம், அவர் போட்டோ வேற மாட்டி வச்சுக்கிறாங்க, இவர் தான் என்னை வாழ வைத்த தெய்வம்னு வேற சொல்றாங்க. துனியாவில் கொடுத்தவரை மினியும் அவரை மறக்கிறது இல்லை, அவருடைய எஹ்சானை மறக்கிறது இல்லை. இது எல்லாம் சின்னது, அல்லாஹ்வுடைய சிந்தனையும் கல்புல உண்டாக்கி கொடுத்தாங்களே, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சிந்தனையை கொடுத்தாங்களே, இந்த அனைத்து நிஅமத்துகளையும் கொடுத்தவன் யாரும் இல்லை இல்லல்லா என்ற சிந்தனையோடு அந்த நிஅமத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களே, அது அளவிட முடியாத நிஅமத்தை, எல்லா நிஅமத்துகளுக்கும் மேலான.
இல்லல்லாஹ்.
புரிஞ்சுங்களா? அல்லாஹ்வுடைய சிந்தனை நம் மனசுல வரக்கூடியது எல்லா நிஅமத்துகளை விட மேலான. நீ அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்வதை விட, ஒரு ஹதீஸ்ல பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் ஹதீஸ் எடுங்க, நீ தர்மம் செய்வதை விட, ஜிஹாதுக்கு செல்வதை விட,
لا أنبئكم بخيار
உங்க எல்லா காரியங்களிலும் மேலான ஒன்றை சொல்லித் தரவா? ஏன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அது எப்படி அல்லாஹ்வுடைய திக்ர் தர்மத்தை விட மேலானதாச்சு சொல்லுங்க பாப்போம். அலா உனம்பிக்கும் பி கைரி அமாலிக்கும், உங்களுடைய அமல்களில் ஆக மேலான ஒன்றை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? ஹஜ்ஜுக்கு போகணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல பை, அது நல்ல அமல் தான். உம்ராவுக்கு போகணும் ஆசை இருக்கா இல்லையா? பெரிய அமல் தான், எல்லாரும் பெரிய அமல் தான். திக்ரு செய்யணும்னு ஆசை வர மாட்டேங்குது பாருங்க. ஒரு மூலையில் உட்காந்து அரை மணி நேரம் திக்ரு செய்யுங்களா அல்லாவை. நீ ஹஜ்ஜுக்கு போறதை விட உம்ராவுக்கு போறதை விட மேலானது, அது செய்ய வர மாட்டேங்குது.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
பாருங்கன்னு ஒரு மணி நேரம் ரூம்ல உட்காந்து திக்ர் செய்யுங்க, எல்லாத்தோட மேலானது. அதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அது ஒரு மணி நேரம் 10 போன் பேசியிருப்பேனே, 4 வியாபாரம் செஞ்சிருப்பேனேன்னு மனசு சொல்லுது. அலா உனப்பிக்கும் அபு தர்தா ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க. அலா உனப்பிக்கும் பி ஹைரி அமாலிக்கும், உங்கள் அமல்களில் ஆக மேலான ஒன்றை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? வஅஸ்காஹா இந்த மலீகிக்கும், உங்க எஜமான்ட்ட ரொம்ப பரிசுத்தமான அமல்.
சுப்ஹானல்லாஹ்.
பரிசுத்தமான அமல் ஏன் சொன்னா மற்ற அமலுக்கு ரியா கலக்க வாய்ப்பு இருக்கு, இதுக்குல்ல ரியா கலக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
அதனால பரிசுத்தமான அமல்ட்டாங்க சொல்ல. நீ தர்மம் செஞ்ச தெருவில் அவருங்களா, ஓ வீட்டு வாசலுக்கு போயிட்டா அவ்வளவுதான், சேலை துணி மணி எல்லாம் ரொம்ப தர்மம் கொடை வள்ளல். பள்ளிவாசல் வாசலுக்கு போயிட்டா போதும். வளைஞ்சுங்களா? கட்டாயம் அவர் தாங்க லிஸ்ட்ல பெரிய பேரா இருக்கும், அவர் தான் நிறைய கொடுப்பார். ஜி என்று ஒவ்வொன்றுக்கும் நம்ம இடத்திலே ஒருத்தர் செய்த செயலை மக்கள் சொல்லி காட்டுவார்கள், அது 4 பேர் பார்ப்பார்கள். ஒரு தொழுகைய 4 பேர் பார்க்கலாம் ஜி, நோன்பு வச்சா 4 பேர் பார்க்கலாம். இஃப்தார் செய்ய சார் செய்ய பீவிக்காவது தெரியும்ல, யாருக்கும் தெரியாட்டியும் உன் சாருக்கு இஃப்தாருக்கு அவங்க செஞ்சு கொடுப்பாங்க ஜி. உன் தர்மத்தை யாரும் பார்க்காட்டியும் தர்மம் யார் வாங்கணும்னு அவன் பார்ப்பான்ல. நீ ஹஜ்ஜுக்கு போறத ஊரே பார்க்குது, வேற சொல்லிட்டு வேற போறாங்க, எல்லாம் பார்க்குறாங்கல்ல. யாருக்கும் தெரியாமல் மிக மிக பரிசுத்தமான ஒரே அமல் எதுங்க? அல்லாஹ்வுடைய திக்ர்.
சுப்ஹானல்லாஹ்.
யாரை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு யாருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ
ஜி நீ உட்கார்ந்து யார் நீ உட்கார்ந்து இருக்க மனசு பீ சோகமா உட்காந்து யாரை நினைச்சிட்டு இருக்கிற? நேற்று சினிமா பார்த்தோன்னா ஒரு நடிகை வந்தா மூக்கு மூலியமா நல்லா இருந்தா யாருக்கு தெரியும்? உன் கல்புல யார் இருக்கான்னு யாருக்கு தெரியும்? உன் கல்புல யாரை வச்சுட்டு இருக்கிற? கடை உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறியா? வெளிநாடு போகணும், பாஸ் விசா வந்துச்சு, இன்னும் வந்து புக்குங்க இது டிக்கெட் கிடைக்கலையே, என்ன செய்யறது, எப்போ போகிறது, என்னைக்கு போடுவான்னு தெரியலையே. உன் சிந்தனை கல்புல என்ன இருக்குதுங்கிறது உனக்கு தெரியும், மௌலாவுக்கு தெரியும்.
சுப்ஹானல்லாஹ்.
அதனால நீ அல்லாஹ்வை நினைக்கிறது உன் அமல்களே தூய்மையான அமல்ன்ட்டாங்க சொல்ல.
சுப்ஹானல்லாஹ்.
மிக மிக தூய்மையானது. உன்னை தவிர உன் ரப்பை தவிர வேற யாருக்குமே தெரியாது நீ அல்லாஹ்வை நினைக்கிறேங்கிறது. வாசுகாஹா மிக பரிசுத்தமானது இந்த மலீக்கிக்கும் உங்களுடைய எஜமானிடத்தில். வ அர்ஃபஉஹா ஃபீ தரஜாத்திக்கும், எல்லா அமலை விட உங்கள் தரஜாவை அல்லாட்ட உயர்த்தக்கூடியது அதுதான்.
சுப்ஹானல்லாஹ்.
ஏன் தெரியுமா? தொழுகையை இவ்வளவு உயர்ந்த அந்த தொழுகை அமல், தொழுகை என்ற உயர்ந்த அமலாக ஆக்கினது எதுங்க? அல்லாஹ்வுடைய திக்ரு.
சுப்ஹானல்லாஹ்.
நோன்பு உயர்ந்த அமல், நோன்பு உயர்ந்த அமலை ஆக்கினது எதுங்க? அல்லாஹ்வுடைய திக்ரு.
குர்ஆன் ஒரு உயர்ந்த அமல் அல்லாஹ்வுடைய திக்ர், உயர்ந்த அமல் ஆக்குனதுக்கு அல்லாஹ்வுடைய திக்ர். எல்லா அமலையும் உயர்ந்த அமலாக ஆக்குனது அல்லாஹ்வுடைய திக்ர். அதனால அல்லாஹ்வுடைய திக்ர் அனைத்து இபாதத்துகளை விட மேலானது. வ அர்ஃபவுஹா இந்த அர்ஃபவுஹா ஃபி தரஜாதி வ கைருல் லகும், அது உங்களுக்கு மேலானது. மின் இன்ஃபாகி ஸஹபி வல் வரகி, தங்கம் வெள்ளி அள்ளி அள்ளி நீங்கள் கொடுப்பதை விட மேலானது.
சுப்ஹானல்லாஹ்.
பை, உனக்கு தங்கத்தை அள்ளி கொடுக்கணும் தர்மம் கொடுக்கணும்னு ஆசை வருது, திக்ர் செய்யணும்னு ஆசை வர மாட்டேங்குது. என்ன செய்யறது?
அல்லாஹ்.
அவர் வாரி வாரி வழங்குறாரு. ரம்ஜான்ல ஒரு 300 சேலை வாங்கி வச்சுட்டு 300 பிச்சைக்காரனை தேடி கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் அப்படி தர்மம் செய்யறாரு. அதன் பக்கம் பொறாம வருது உனக்கு, நானும் தர்மம் செய்யணும் அப்படின்னா. அவர் பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறாரு தான் பேர்லயே, அவர் அப்படி செய்யறாரு இப்படி செய்யறாரு தர்மம். அதோட மேலானது திக்ரு. அதை உட்காந்து வீட்டுல உட்காந்து செய்ய
சுப்ஹானல்லாஹ்.
எவ்வளவு லேசாக்கிட்டேன் பாருங்க. எது உயர்ந்ததோ அதை லேசாக்குவது அல்லாஹ்வுடைய பழக்கம். நீ அதை ரொம்ப மட்டமா விளங்கிட்ட, அவர் லேசா இருக்கிறதுனால. தண்ணி ரொம்ப லேசா கிடைக்குது, தண்ணி இல்லாட்டி தெரியும். ரொம்ப உயர்ந்தது மனுஷ வாழ்க்கைக்கு அடிப்படை தண்ணி, அது ரொம்ப ஈஸியா கிடைக்கிறதுனால அது அருமை தெரியல. காற்று மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாது, இல்லைன்னு வாழ முடியாது. நீ அது லேசா கிடைக்குது காசு இல்லாம, அது அருமை தெரியல. அது மாதிரி அல்லாஹ்வுடைய திக்ரு அல்லாஹ் தஆலா இன்றியமையாத ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அதை அல்லாஹ் லேசாக்கி வச்சுட்டான் அல்லாஹ் தஆலா. இது எந்த செலவும் செய்ய தேவையில்லை. அல்லாஹ்வை நினைப்பதற்கு ஏதாவது தேங்காய் வாழைப்பழம் வாங்கணுமா? கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் கொண்டு போய், அது காசு வேணுமே. அழகா தேங்காய் வாங்க காசு இல்லை, இருந்தால் அல்லாஹ் நினச்சிருப்பேன். நினைங்களா? இப்போ அவங்க சும்மா வெறுங்கையா கோயிலுக்கு போக முடியாது. என்ன தேங்காய் வாழைப்பழம் கற்பூரம், அப்போ தட்டில் போட ஒரு 50-100 வச்சுக்கணும். நினைச்சிங்களா? அந்த தேங்காய் எடுத்து நான் மண்டையில் போட்டு உடச்சு போடுவான் அவன். அப்போ அதுக்கு ஏதாவது கையில் காசு வச்சுக்கணும். இத்தனை இருந்தால் தான் வழிபட முடியும். அல்லாஹ் இந்த மாதிரி ஷரத்து இருக்கா? அல்லாஹ் தாலாவுக்கு நிபந்தனை இருக்கா? நினைச்சிங்களா? நீ உட்காந்து அல்லாஹ் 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 என்னை படைச்சவனே எஜமானே நினைச்சா சந்தோஷப்படுவாங்க. அது
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹான் அல்லாஹ்.
தங்கம் வெள்ளியை செலவு செய்வதை விட மேலான.
அல்லாஹ் அக்பர்.
வ கைருல் லக்கும் மின்னன் தல்கு அதுவக்கும் ஃபதத்ரிபு அனாகஹும் வ யத்ரிபு அனாகக்கும்.
சுப்ஹானல்லாஹ்.
எதிரிகளை போய் ஜிஹாதிலே சந்தித்து நீங்கள் அவர்களை வெட்ட அவர்கள் உங்களை வெட்ட கடும் போர் செய்வது அதை விட மேலானது.
அல்லாஹ் அக்பர்.
என்ன அது பெருமானார் சொன்னாங்க, காலு பலா, அது சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. கால திக்ருல்லா, அல்லாஹ்வுடைய திக்ருப்பா. அது அப்ப உலகத்துல எல்லாரும் உனக்கு பெருசா தெரியுறாங்க. அதை கொடுத்தவர், கடை வச்சு கொடுத்தவர், உனக்கு பொண்ணு கொடுத்தவர், உனக்கு வண்டி கொடுத்தவர், உனக்கு வீடு கொடுத்தவர் எல்லாம் பெருசா தெரியுறாங்க. உங்க திக்ரை சொல்லி கொடுத்தவங்க சின்னதா போயிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு தெரியும் அது எவ்வளவு உயர்வானது.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹான்
எப்படி அல்லாஹ்வை உன்னுடைய நாவிலே திக்ரு செய்வது, உன் கல்விலே எப்படி திக்ரு செய்வது, உன் ரூஹிலே எப்படி திக்ரு செய்வது, உன் சிறிலே எப்படி திக்ரு செய்வது, 24 மணி நேரமும் அவனை மறவாமல் ஞாபகம் செய்யக்கூடிய முறை என்ன?
அல்லாஹ்.
ஜி என்பதெல்லாம் உனக்கு விளக்கி தரக்கூடிய குருமார்கள் உனக்கு லேசா போயிட்டாங்களா? இந்த ஹதீஸ் திருமதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் அபு தர்தா ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க. இப்போ இதெல்லாம் யோசிச்சா நமக்கு என்ன விளங்குது? எவ்வளோ உயர்ந்த விஷயத்தை நம்ம இழந்தவர்களாக அமர்ந்திருக்கிறோம். அதை சாதாரணமாக விளங்கிட்டோம். அல்லாஹ் இடத்திலே ரசூல் இடத்திலே மிக உயர்ந்த வஸ்து திக்ர். ஆனா அதை நாம் மிகுந்த எளிமையான சாதாரணமாக விளங்கிட்டு பாருங்க. அதன் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். திக்ர் என்பது கல்பிலே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது. என்னவை ஞாபகப்படுத்துறது? அல்லாஹ்வை இலாஹா ஞாபகப்படுத்துறது.
சுப்ஹானல்லாஹ்.
அவன்தான் நம் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவனாக அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது. ஏன் தேவை நிறைவேறாத நேரமே இல்லைங்களேங்க. 24 மணி நேரமும் அல்லாஹ் உன்மேல் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்றாங்க பெருமானார் சொல்றார். அதில் உயர்ந்த அருள் எது? அந்த அருள் புரியும் பொழுது நீ அதை கொடுத்தவன் அவன்தான் சிந்தனை ஜாயின் பண்றது உயர்ந்ததுன்றான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பேர் அருள்களில் மிகச்சிறந்தது எதுன்னா, எந்த நியமத்தை நீ வாங்கினாலும் எதை நீ அனுபவித்தாலும் இது அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான். இப்ப எல்லாரும் சாயா கொடுத்தோம். குடிக்கும் பொழுது உண்மையை சொல்லுங்க, இது அல்லாஹ் நீ தான் அல்லாஹ் குடிக்க வைக்கிற, உன் குவத்தை கொண்டு தான் நான் குடிக்கிறேன், இதை கொண்டு எனக்கு நன்மை நீ தான் தருவேன்ற உணர்வு கொஞ்சமாவது ஒரு நொடியாவது எனக்கு அல்லாஹ்வின் சிந்தனை வந்துச்சுன்னு யாராவது கை தூக்குங்க. மாஷா அல்லாஹ், 3 பேர் சொல்றோம். எல்லாருக்கும் வரணும், அதுதான் சொல்றோம் சரிங்களா? சாப்பிட்டு முடிச்சிடறோம், எதையாவது போன் வச்சு நோண்டிக்கிட்டு ஏதோ சிந்தனை இல்லை, உணவு உள்ள போயிடுது. ஒவ்வொரு பருக்கையும் அல்லாஹ்வின் சிந்தனையோடு உள்ள போகணும். ஒவ்வொரு துளி தண்ணீரும் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு உள்ள போகணும். ஒரு ஆடை அணிந்தாயா, ஒரு தொப்பி போட்டையா, ஒரு துண்டு தூக்கி தோல்ல போட்டையா, ஒரு செருப்பு மாட்டனையா, அல்லாஹ்வின் சிந்தனையோடு மாட்டணும். பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தன் ஆடை அணியறான், அணிந்தவுடன் சொல்றான், என்னுடைய ஹவுல குவத் இல்லாமல், என் சக்தியோ எனது முயற்சியோ இல்லாமல் உன் புறத்திலிருந்து கருணையாக பிச்சையாக இந்த ஆடையை கொடுத்தியா அல்லாஹ் அப்படின்னு நீ சொல்லிட்ட, அது வரைக்கும் செஞ்ச பாவத்தை நான் மன்னிச்சிடறோம். விஷயம் சின்னது பை, கிடைக்கிற கூலி பெருசு. ஆடைன்னு சொன்னா சட்டை மட்டும் ஆடையா, அபாதான் ஆடையா, 5 மீட்டர் ஆடைன்னு அர்த்தமா? தொப்பி போட்டாலும் ஆடை ஆடை தான். தலையில் தொப்பி மாட்டுற, யாரெல்லாம் உன் கருணையால கொடுத்த, நான் எங்கே இதற்கு தகுதி, உன் பிச்சையாக நீ கொடுத்தாய். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்தானா ஹாதா வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா என்று சொன்னால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அதுவரை அவன் செய்த அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடறான். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு ரிவாயத் செய்றாங்க, அபூ தாவூத்ல வரக்கூடிய ஹதீஸ் இது. அத்தனை பாவத்தையும் மன்னிச்சிடறான் அல்லாஹ் தஆலா. பாத்தீங்களா? ஆடை அல்லாஹ் கொடுத்த நேமத்து, அது ஆடை அணிந்தாலும் பாவத்தை மன்னிச்சிடறான்னு சொல்லல, அணியும் போது அல்லாஹ் கொடுத்தான்னு சிந்தனை கொண்டு வந்தா பாவங்களை மன்னிச்சிடறான்.
சுப்ஹானல்லாஹ்.
தொப்பி அல்லாஹ் கொடுத்த நேமத்து புரிஞ்சுங்களா? தொப்பி தலையில போட்ட கேள்வி கணக்கு கேட்பான் அல்லாஹ் கியாமத்து நாள்ல, தொப்பி போட்டியே நன்றி செலுத்தினியா அப்படின்னு. நீ அல்லாஹ் நினைக்காம தொப்பி போட்டு அது ஹிசாப் ஆயிடுச்சு, அது அதாப் ஆயிடுச்சு, இகாப் ஆயிடுச்சு. அதுக்காக மறுமையில கொஞ்சம் நிக்கணும் நீ, அதுக்கு கணக்கு பதில் சொல்லி ஆகணும். ஹிதாபோ இகாப் ஹிசாபோ கிதாப் ஆயிடுச்சு. அது அல்லாஹ் நீதான் அல்லாஹ் கொடுத்தேன்னு போயிட்டு மகஃபிரத்,
சுப்ஹானல்லாஹ்.
தரஜாத், ஹசனாத், யம்ஹு சய்யாத், ஏற்கனவே செஞ்ச பாவங்களை அழிச்சிடும்.
ஆ சுப்ஹானல்லாஹ்.
குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இது வரைக்கும் எவ்வளவு காலம் நீ அல்லாஹ் மரம் தொப்பி போட்டு அத்தனை பாத்தி மனுஷன் இருந்ததுக்கு
அல்லாஹ்.
இன்னைக்கு தொப்பி போடும்போது யா அல்லாஹ் இன்று போட்ட தொப்பி இது வரைக்கும் போட்ட தொப்பி நீ தான் கொடுத்தேன்னு நீ சொல்லிட்டா, இது காலமெல்லாம் மறந்து போட்டிருப்பியே, அதை எல்லாத்தையும் மன்னிச்சிட்டான். இன்னைக்கு செருப்பு மாட்டும் போது ரப்பே இந்த செருப்பு நீ தான் கொடுத்து, இதுக்கு முன்னாடி போட்ட செருப்பு நீ தான் கொடுத்தேன்னு எத்தனையோ செருப்பு தேய்ச்சி தேய்ச்சி தூக்கி போட்டியே அத்தனை பாதி சித்தெல்லாம் மன்னிச்சிட்டான். ஏன்னா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
இன்னைக்கு சட்டை மாட்டும் போது ரப்பே சட்டை நீ தான் கொடுத்த, மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா, என் ஆற்றல் இல்லாம சக்தி இல்லாமன்னு சொன்னால் இது வரைக்கும் எத்தனை சட்டை கிழிச்சு போட்டிருப்ப, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான். அவ்வளவு. குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ஜி ஃபகிஸ் அலா ஹாதா, பாச்சியை போட்டாலும் சரி, போனை கையில் எடுத்தாலும் சரி, யா அல்லாஹ் இந்த போனை நீ தான் கொடுத்தேன்னு சொல்லு, மறந்து பேசியிருப்பைய அத்தனை பற்றி அல்லாஹ் மன்னிச்சிடறான். குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹின்ட்டாங்க. ஆகவே ஜி நீண்ட நேரம் எனக்கு பேச முடியல, இன்னொரு வந்து பேசிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் அடுத்து கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. இப்போ ஒரு ஜோஷ் வந்து பேசிட்டேன்னு வச்சுங்களேன், அங்கே போய் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் தாலா அல்லாஹ் நாடுவானேனால் மீண்டும் சந்திப்போம், மீண்டும் உங்களிடத்திலே பேசுவோம். அல்லாஹ் பேச தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
சொன்ன செய்தி ரெண்டு ஹதீஸும் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த செயல் செய்தாலும் அல்லாஹ்வின் சிந்தனையை கூட சேர்த்து சேர்த்து பாருங்கள், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.
ஆமீன்.
அஃதலு ஸிக்ரி லா இலாஹ.